வணக்கம். இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு சிறிய செய்தி தான். நமது உடலின் ஆரோக்கியமே நமக்கு மிகச்சிறந்த சொத்து, அதுவே பெரிய செல்வமாகும். வள்ளுவர் சொல்கிறாரு, செல்வத்துட் செல்வம் செவிச்செல்வம் அப்படின்னு சொல்கிறார். அந்த செவிச்செல்வத்தை விடவும் மேலானது நமது உடலின் ஆரோக்கியம். இப்போது நம்ம எல்லாருமே சாப்பிட்றோம் இல்லையா? பிடிச்சிருந்தா நம்முடைய சாப்பாட்டின் அளவானது அதிகமாகுது, நிறைய சாப்பிட்றோம். பிடிக்கலன்னா கொஞ்சமாக எடுத்துக்கோ. பசிச்சு சாப்பிட்றோமா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, 3 வேளையும் சாப்பிடணும் அப்படின்னு அது ஏதோ ஒரு கடமை போல் சாப்பிடுவாங்க. 3 வேளையும் சாப்பிடணுங்கிறது கட்டாயமே கிடையாது. எப்போ பசிக்குதோ அப்போ தான் சாப்பிடணும். இதைத்தான் ஔவையார் என்ன சொல்கிறாங்க, பசித்து புசி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சாப்பிடும் பொழுது கூட எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, நமது உடலில் இருக்கக்கூடிய உணவு பை எவ்வளோ பெருசு இருக்குன்னா, நம்மளுடைய 2 கைகளையும் எப்படி சேர்த்தா இருக்கும், இவ்வளோ பெருசு தான். அதுக்குள்ளார நம்ம என்ன செய்யணும், அரை பங்கு சாப்பாடு, அதாவது சாலிடாக இருக்கு இல்லையா, அது சாப்பிடணும். கால் பங்கு தண்ணீர், இன்னும் ஒரு கால் பங்கு அப்படியே விடணும். ஏன் விடணும் அப்படின்னா, இந்த உணவு பையானது உணவு உள்ளே போனவுடனே என்ன ஆகும், அது செரிக்க தொடங்கும். அப்போ அது வந்து என்ன பண்ணும், சுருங்கி விரியும். அது தசையாலானதுங்கிறதுனால அதுக்கு இடம் வேணும். ஆனால் நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, பிடிச்சிருந்தாக்கா நல்லா சாப்பிடுவாங்க ஃபுல்லாக. அப்புறம் அது என்ன ஆகும், ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த உணவை செரிப்பதற்கு அது சுருங்கி விரியறதுக்கு இடம் இல்லை இல்லையா, அப்புறம் ரொம்ப சிரமப்படும். ஓவர் வெயிட்டை வந்து எப்படி நம்ம எடுக்க முடியாமல் போவோமோ அதே மாதிரி அதுவும் வந்து சிரமப்படும். அப்போ சிரமப்படப்பட என்ன ஆகும்னா, நம்மளுடைய உள் உறுப்புகளுடைய வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால ஆரோக்கிய சிக்கல்கள் வருகின்றன. ஆகையினால் இனிமேலாவது சாப்பிடும் பொழுது பசித்து புசியுங்கள், சரியான அளவில் சாப்பிடுங்கள். இதுதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய மிகச்சிறிய எளிய செய்தி. இது ஏன் நான் சொல்லணும், உங்களுக்கு எங்களுக்கெல்லாம் தெரியாதா சாப்பிடன்னு எல்லாருமே கேட்கலாம். எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எல்லாருமே நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சொல்கிறத கேட்க மாட்டோம். யாராவது ஒருத்தர் சொன்னால் கேட்போம். அந்த மாதிரி அந்த யாரோ ஒருவரில் ஒருவர் நானாக சரி, அதில் யாராவது 4 பேர் இதை கேட்டு தன்னுடைய உணவு பழக்கத்தை மிகச்சரியாக கொண்டு ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்வார்கள் என நம்புகிறேன். நன்றி. நாளை அடுத்த பதிவில் காணலாம்.